ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய 2ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை, மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா 10 நாளும், அதாவது அந்த 10 நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி ஆரம்பிச்சு 12ஆம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் 31ஆம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது 31ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவா பாருங்க, கடகராசிக்காரங்க எதுலையுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க தான்.
குடும்பத்துக்காக நல்ல ஒரு உழைக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க தான். ஒரு லட்சியத்தை நினைக்கிறாங்க, அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க தான். ஏன்னா இது நாலாவது ராசியா வர்றதுனால தன்னுடைய குடும்பத்துக்காக கடக லக்கணமா இருந்தாலும் சரி, இல்ல கடக ராசியாகவும் எடுத்து பாருங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழந்துருவாங்க. கடகத்துடைய குணமே இதான். ஆனா ஒரு விஷயத்த நினைச்சிட்டான்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். எப்போதுமே நல்ல ஒரு அறிவு சிந்தனை, அனுசரிச்சு போறதும், புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே இருக்கும். இவங்க இவங்க அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, இவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு கடகராசிக்காரர் தான் எடுப்பாங்க. ஆனா குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் இவங்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப உங்க விதி ஜாதகம் நல்லா இருக்கணும். உங்க பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி ரீசெண்டா நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா ராசி வந்து நீங்க கடக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னங்கள் மாறுபடும். உங்க விதி ஜாதகத்தை பொறுத்து லக்னங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடும் போது பலனே மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். உங்க லக்னத்துல எந்த கிரகம் யோகமான கிரகம், எந்த கிரகம் பலவீனமான கிரகம், இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா கடகராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே கடகராசி என்பவர்கள் தான். இப்ப இந்த கடகராசிக்கு இந்த அக்டோபர் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும் கேதும் சேர்ந்து இருக்குது. கன்னிகா ராசியில 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலம் உங்களுக்கு, 8ஆம் இடத்துல சனி பகவான், அதாவது கும்பராசியில 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். மீன ராசியில உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த மாசத்துல மட்டும் 4 கிரக பயிற்சி வருதுங்க. இந்த மாசத்துல மட்டும், அதாவது புதன் பகவான் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 4ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. 12ஆம் தேதி சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா அவரும் பயிற்சியாகி 5ஆம் பாவத்துக்கு போறார். 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சூரிய புதன் சேர்ந்து கேந்திர யோகத்துல உங்களுக்கு சூப்பராக இருக்கு. அதே மாதிரி பாருங்க, செவ்வாய் பகவான் 20ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்க ராசிக்கு வர்றாருங்க. செவ்வாய் பகவான், செவ்வாய் உங்க ராசிக்கு வர்றார். 5ஆம் வீட்டதிபதி, 10ஆம் வீட்டதிபதி, கர்மஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு வர்றார்.
பொதுவா பாருங்க, கடகராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அஷ்டம சனி இதான், இதை கண்டுதான் பயப்படுறவங்க யாருன்னா அந்த அஷ்டம சனிக்கு தான் பயப்படுறாங்க. கடகராசியை பொறுத்தவரை பெருசா அஷ்டம சனி பாதிச்சிருமோ, பெருசா தடைகளை கொடுத்துருமோ சொல்லி ரொம்ப பேர் ஒரு மன வருத்தத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இதை கண்டு பயப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. சனி பகவானை கண்டு பயப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கெடுக்கிறதையும் யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பலனை கொடுத்துருப்பாரு. ஜாதகத்துல உங்க லக்னத்தை பொறுத்து தான் சனி நல்லவரா கெட்டவரா சொல்லி நம்ம சொல்ல முடியும். ஒரு சில பேருக்கு சனி யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுப்பார். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலத்துல நிறைய பேருக்கு நிறைய ஒரு திடீர் யோகம் தான் கிடைச்சிருக்கும். கண்டிப்பா எடுத்து பாருங்க, திடீர் யோகமும் கிடைச்சிருக்கும். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க கடகராசி. ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, 6ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதியான குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. சூப்பரா உட்காந்துருக்காரு, சூப்பரா உட்காந்துருக்காரு. இனிமேதான் நல்ல பலனை கொடுக்கணும் அவர். ஏன்னா அவர் செவ்வாயுடைய கால்களை உட்காந்துருக்காரு. அந்த செவ்வாய் உங்க ராசியை நோக்கி கரெக்டா 20ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டாருன்னா சூப்பரான ஒரு பலன், நல்ல ஒரு யோகமான பலன் யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பாக கடகராசிக்கு இருக்குது. கடகத்துக்கு சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது கடகத்தை பொறுத்தவரை. ஏன்னா அந்த கேதுவோட சேர்ந்து இந்த சூரியன் சேர்ந்து இருந்தார் பாத்தீங்களா, ஒரு வருமானத்துக்குள்ள அதிபதி கேதுவோட மாட்டிக்கிட்டார். அப்ப வருமானங்கள் கொஞ்சம் குடும்பத்துல பொருளாதார வீழ்ச்சி கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. யாரு கடகராசிக்காரர் கேட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, வருமானத்துக்குள்ள கிரகம் கேதுவோட இப்படில மாட்டிக்கிட்டார். அப்ப யார் ஜாதகத்துல கேது சரியில்லையோ அப்ப வருமானங்கள் பெருசா பொருளாதாரம் சார்ந்த விஷயம் முன்ன இருந்த விட இப்ப கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும். எல்லாமே தடையில கொடுத்திருப்பாரு. நண்பர்கள்ட்ட பிரச்சனை, போட்டி போராட்டம், தடைகள், இது சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் பிரச்சனை சார்ந்த விஷயம், ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, இட சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், வீடு கட்டுறது, வீட்டு செலவு, நிறைய குடும்பத்துல செலவுகள், இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்துட்டாரு. குடும்ப ரீதியா நிறைய செலவுகளை கொடுத்துட்டாரு. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், வேலை உத்தியோக தடை, நிறைய தடைகள், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி ஒரு நிறைய விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கடகராசியை பொறுத்தவரை ஜாதக தசாபதி சரியா இல்லைன்னா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி நிறைய பேரை கேட்டு பார்த்தீங்கன்னா கடகராசி ஆமாங்க எல்லாமே ஒரு போட்டி போராட்டமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சிந்தனை சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை இந்த கேதுவை விட்டு இந்த புதன் பகவான் விலகி வர்றது ரொம்ப நல்லது. சூரிய பகவான் விலகி வர்றது ரொம்ப நல்லது. அப்ப 17ஆம் தேதி 17ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பா நான் சொல்லுவேன். நிறைய நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்க போறாரு. இந்த புத ஆதித்ய யோகம் நல்லா இருக்கும். ஆனா சூரியன் நீசம் வராரு, கொஞ்சம் பார்த்துக்கணும். குடும்பத்துல செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். வருமானங்கள் பொருளாதாரத்துல கொஞ்சம் செலவு வரும். ஆனா எந்த ஒரு தடையும் இருக்காது.
இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது சம்பந்தக்கூடிய விஷயத்த நீங்க கண்டிப்பா இந்த மாசத்துல நீங்க பண்ணிக்கணும். நான் இடத்துல காசை போட போறேன், பூமியில அட்வான்ஸ் பண்ண போறேன், இது மாதிரி நிறைய பேர் பண்ணாதவங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க, நல்ல அனுகூலமா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு சூப்பரா இப்போ ஒரு தொழில் சார்ந்த விஷயம். அஷ்டம சனி சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப தொழில எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு லாபத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. நீங்க பார்க்காத அளவுக்கு லாபங்கள் வரும். தொழில் நல்ல முன்னேற்றம் வரும், லாபம் வரும், வருமானம் வரும், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்களாம் இப்ப வேலை கிடைக்குங்க. ஏன்னா ஏன் வேலை கிடைக்கும் சொன்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா குரு வந்து அவங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அவர் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போறார். அந்த செவ்வாய் உங்களுக்கு 12ஆம் பாவத்துல போயிருந்தார். அதனால வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரிகிட்ட வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே ஒரு அலைச்சலா இருந்துச்சு. 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். அப்ப வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல பாக்குறவங்க, வெளியூர்ல பாக்குறவங்க, இங்க பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து ஜாதகத்தை பார்த்துட்டு லக்னத்தோட சூரியன் இருந்துட்டா அரசாங்க வேலையை முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு 4ஆம் இடத்துல சூரிய புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால அந்த முயற்சி பண்ணா கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல ஒரு 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை பாக்குறவங்களுக்கு இல்ல அரசாங்க வேலை பார்க்குற ப்ரொமோஷன் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இவங்க எல்லாத்துக்குமே கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம், நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி பெண்களுக்கு வேலை உத்தியோகம் இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் உடனே லோன் இப்போ சாங்ஷன் ஆகும். தொழிலுக்கோ இல்லை படிப்பு கல்விக்கோ நல்லா மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல வெற்றிகள் அதிகமா இருக்கு. ஏன்னா குரு செவ்வாயோட கலக்க போற அந்த செவ்வாய் உங்க வீடு உங்க ராசிக்கு வர்றதுனால இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றம் வர்றது, உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வர்றது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் புனர்பூசணத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், உழைப்பு நம்பி வாழக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப வாழ்க்கையில நிறைய தடைகள், போட்டிகள், போராட்டம், அவமானம், பிரச்சனை எல்லாமே தாண்டி வந்தாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூசத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃபை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள் நிறைய பேருக்கு இனிமே கிடைக்கும். ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரத்துல போறாரு.
அப்ப இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் நிறைய வரக்கூடிய அதாவது 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி சாரத்துல போறதுனால வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றங்கள், படிப்புகளில் மாற்றங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாமே நல்ல ஒரு கைகூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். சுப செலவா பண்ணுங்க. வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்தை இது மாதிரி நிறைய செலவு பண்ணி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிலிஸ்ல பிறந்தவங்க இவங்க ரொம்ப புத்திசாலி, எதுலையுமே அனுசரிச்சு போவாங்க. தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், இதுலையுமே ஒரு டேலண்டான குணம், ஒரு நாகரிகமா இருக்கக்கூடிய குணம், குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே எந்த காரியம் எடுத்தாலுமே ஆயிலிஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க. ஏன்னா கேது விட்டு இந்த புதன் விலகி வர்றதுனால இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதே மாதிரி பாருங்க, 4ஆம் இடத்துல போறாங்கன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல ஒரு வெற்றிகள், முயற்சிகள் எல்லாமே தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறேன். IT field, share marketing, commission agency சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். வெளிநாட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.